கேள்வி எண் 1. பகை வென்ற திறன்பாடு பரணி வகை செழும் பரிபாடல் கலம்பகங்கள் எட்டுத்தொகை என்ற பாடலை பாடியவர் யார்? உடுமலை நாராயணகவி. கேள்வி எண் 2. யாருடைய பாடலில் சமுதாய சிக்கல்கள் எள்ளல் சுவையோடு வெளிப்படும்? தேனரசன். கேள்வி எண் 3. புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? நெடுநல் வாடை. கேள்வி எண் 4. பால் எருமை கொட்டில்களை புனித இடமாக கருதுபவர்கள் யார்? தோடர்கள். கேள்வி எண் 5. நதியின் பிழையன்று நறும்புனல் இன்மையன்றே என்று பாடியவர் யார்? கம்பர். கேள்வி எண் 6. மாயோன் மேய காடுறை உலகமும் சேயோன் மேய மையவரை உலகமும் என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? தொல்காப்பியம். கேள்வி எண் 7. அறிவியல் புனைகதைகளின் தலைமகன் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஜில்ஸ் வேர்ன். கேள்வி எண் 8. துணையாய் வருவது தூய நற்கல்வியே என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? திருமந்திரம். கேள்வி எண் 9. பைந்தமிழ் இலக்கியத்தின் உயிர் சாரத்தை எல்லாம் தமது பாடல்களில் எடுத்தாண்டவர் யார்? கண்ணதாசன். கேள்வி எண் 10. உதிரி பூக்கள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? உலகநாதன். கேள்வி எண் 11. ஏர்பிடிக்கும் கைகளுக்கே வாழ்த்து கூறுவோம், வறுமை ஏகும் வரை செய்பவர்க்கே வாழ்த்து கூறுவோம் என்ற பாடல் வரி யாருடையது? கா. மு. செரீப். கேள்வி எண் 12. கிரேக்க அறிஞர் தாலமி எந்த இடத்தை தமிழகத்தின் உள்நாட்டு வாணிக மையம் என்று குறிப்பிட்டுள்ளார்? கரூர். கேள்வி எண் 13. நாள்தான் புதிது, நட்சத்திரம் புதிது, ஊக்கம் புதிது, உரம் புதிது என்ற கவிதை வரி இடம்பெற்ற நூல் எது? கு. ப. ரா. படைப்புக்கள். கேள்வி எண் 14. எந்த இடத்தில் நடந்த அகழ்வாய்வில் ரோமானிய மண்பாண்டங்கள் கிடைத்துள்ளது? அரிக்கமேடு. கேள்வி எண் 15. கல்யாண்ஜி எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றுள்ளார்? ஒரு சிறு இசை. ஆண்டு 2016. கேள்வி எண் 16. திருக்குறளார் என்று போற்றப்படுபவர் யார்? வி. முனுசாமி. கேள்வி எண் 17. கலை ஞாயிறு என்று சிறப்பிக்கப்படுபவர் யார்? ந. முத்துசாமி. கேள்வி எண் 18. வே. குணசேகரன் என்னும் இயற்பெயர் கொண்ட கவிஞர் யார்? கமலாலயன். கேள்வி எண் 19. நாணப்பச்சிலை என்று வள்ளலார் கூறும் மூலிகை எது? சிங்கவல்லி.
கேள்வி எண் 20. குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு என்ற வரியில் குமரி என்று அழைக்கப்படும் மூலிகை எது? சோற்று கற்றாழை. கேள்வி எண் 21. மணிப்பால் பொறியியல் கல்லூரியில் எந்திரவியல் பேராசிரியராக பணியாற்றியவர் யார்? தி. சே. வேணுகோபாலன். கேள்வி எண் 22. அறப்பணி ஓய்வதில்லை ஓய்ந்திடில் உலகமில்லை என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? கோடை வயல். கேள்வி எண் 23. ஆண்டாள் இயற்றிய திருப்பாவையை தழுவி கன்னிப்பாவை என்னும் நூலை எழுதியவர் யார்? இறையரசன். கேள்வி எண் 24. பாரதியின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர் யார்? தமிழ் ஒளி. கேள்வி எண் 25. எனது போராட்டம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ம. பொ. சிவஞானம். கேள்வி எண் 26. தேவர் அனையர் கழவர் அவரும் தாம் மேவன செய்தொழுகலான் என்ற குறளில் இடம்பெற்றுள்ள அணி எது? வஞ்சப்புகழ்ச்சி அணி. கேள்வி எண் 27. திருக்குறள் நீதி இலக்கியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? க. தா. திருநாவுக்கரசு. கேள்வி எண் 28. செவ்வழிப்பண் எந்த நிலத்திற்கு உரியது? நெய்தல். கேள்வி எண் 29. பஞ்சுரப்பண் எந்த நிலத்திற்கு உரியது? பாலை. கேள்வி எண் 30. நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்று கூறியவர் யார்? கலை ஞாயிறு நா. முத்துசாமி. இந்த வினா விடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.